Leave it command. Leave இட்னா விடு அப்படின்னு அர்த்தம். இப்போது டாக் வந்து leave it command எந்த அளவுக்கு முக்கியம்? உங்கள் நாய் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே சுற்றும் போது ஏதோ ஒரு பொருளை கடிக்க போகுது, இல்லை உங்கள் கையை கவ வருது, ஒரு சாக்ஸை தூக்குது, இல்லை ஒரு ஃபர்னிச்சரை கடிக்க போகுது. அப்போ நீங்கள் Leave It அப்படின்னா அது விடணும். வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது கல் ஏதோ ஒன்று எடுக்க போகுது, இல்லை வெளியில் ரோட்டில் கிடக்கிற ஏதோ ஒரு கழிவு ஏதோ ஒன்று எடுக்க போகுது, அப்போனா லீவ் இட்னு சொன்னால் அது டாக் விடணும். இது வந்து நிறைய இடங்களில் டாக்கு பாதுகாப்பானது, உங்களுடைய பொருட்களுக்கும் பாதுகாப்பாக அது உறுதி செய்யும். இப்போ காளியோட நான் அதை எப்படின்னு உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. Leave it command, விடு அப்படிங்கிற கமாண்டை வந்து உங்கள் நாய்க்கு நீங்கள் எப்படி சொல்லித்தரது? ஃபஸ்ட்டு ஸ்டெப், உங்கள் டாக் வந்து உறுதியாக வீட்டுக்குள்ளே எதையும் கடிக்காது, வீட்டுக்குள்ளே அசுத்தம் பண்ணாது அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிற வரைக்கும் நீங்கள் டாகை ஃப்ரீயாக விடக்கூடாது. ஒரு லீஷை போட்டு வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு ஒத்து வராத ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும்னா அதுக்கு பெஸ்ட்டு வந்து லீஷை வச்சு கரெக்ட் பண்ணுறது. இப்போ நான் காலியை ஃப்ரீயாக உட்கார வச்சுருக்கேன், இவன் எதையும் கடிக்க மாட்டான், எந்த ஃபர்னிச்சரையும் கடிக்க மாட்டான். இந்த சோஃபா, இந்த இங்கே பில்லோ கிடக்கு, இதை கடிக்க மாட்டான். நான் முன்னாடி இங்கே ஹெட்ஃபோன் வச்சுருக்கேன், இந்த கேமரா இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ நான் அப்படியே ஃப்ரீயாக விட்டேன்னாலும் அவன் எதையும் கடிக்க மாட்டான். இப்போ நான் காலியை ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி சில பொருட்களை ஒரு பக்கம் போட போகிறேன். இப்போ அவன் அதை எடுக்கும்போது நான் எப்படி அதை கரெக்ட் பண்ணுறேன், எப்படி அவனுக்கு அதை எடுக்கக்கூடாதுன்ற சொல்லித்தரேன். இப்போ காலி இப்படி என் கூட உட்காந்துருக்கான், லீஷ் போட்டிருக்கேன், கையில் ட்ரீட் இருக்குது, அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரீட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நான் அதை கையில் வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கைக்குள்ளே ட்ரீட்டை வச்சுருக்கேன், அவனுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ வரான். இப்போ நான் கையை க்ளோஸ் பண்ணியிருக்கேன். Leave it, good boy. இது ஒரு சிம்பிள் ஸ்டெப்பு. நான் இப்போ கைக்குள்ளே இருக்கிறத அவன் எடுக்காமல் இருக்கான், சரியா? இதே மாதிரி நான் 2-3 தடவை ரிப்பீட் பண்ணுறேன். Leave it, S. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து அடுத்த செகண்டில் கொடுத்தேன். இப்போ அடுத்தது இன்னொரு 2-3 செகண்ட் நோ. இப்போ என் கையை ஸ்னிஃப் பண்ணிகிட்டே இருக்கான்ல, அப்போ நான் நோன்னு சொல்லிட்டு அவனை பார்த்தா அவன் ஸ்டாப் பண்ணணும். நோ கமாண்ட் அப்படின்னாலே அவன் செஞ்சுட்டு இருக்கிறத நிப்பாட்டணும், அது என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. லீவ் இட்டுனா அவன் வந்து எதையும் எடுக்க போகிறான்னா அவன் நிப்பாட்டணும். இப்போ என் கையில் இருக்கு, இவன் கீழே படுத்துட்டான். நான் முதல்ல Leave It சொன்னேன், அப்புறம் நோ சொல்லிட்டேன். இப்போ விட்டுட்டு பேசாமல் படுத்துட்டான். அவன் வந்து வெயிட் பண்ணணும் எனக்காக. இப்போ நான் இந்த கையில் மறுபடியும் இதை இன்னும் கொஞ்சம் ட்ரீட்டை வச்சுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அவனுக்கு தெரியும். காலி செட் உட்காந்துட்டான்ல, Leave it.
Good boy. முதல்ல வந்து 1 or 2 seconds, அப்புறம் ஒரு 5 செகண்ட்ஸ், அப்புறம் ஒரு 10 செகண்ட்ஸ். இப்போ என் கையில் இருக்கிறது ஓகே. இப்போ நான் இதை இங்கே வைக்க போகிறேன். இவன் டேபிள்லேருந்து எதையும் எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. ஓகே, ஆனாலும் இவன் சில நேரம் ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் டேபிளில் இப்படி ட்ரீட்டை வச்சுட்டு Kaali, இப்போ நான் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆனால் ட்ரீட் இருக்கிறது அவனுக்கு தெரியும். இப்போ நான் ட்ரீட்டை காமிக்கிறேன். இப்போ அவன் என்ன பார்க்குறான். Leave it. Good boy. No. டேபிளில் அவன் வந்து எக்காரணத்தை கொண்டு வாய் வைக்கக்கூடாது. டேபிளில் நீங்கள் ட்ரீட்டே ஏதோ வச்சுட்டு நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா எடுத்து தான் கொடுக்கணும். டேபிளில் நீங்கள் அவனை எடுக்கிறதுக்கோ இல்லை லிக் பண்ணுறதுக்கோ அலோவ் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் எடுக்கலாம்னு அர்த்தம். ஓகேவா? இது வந்து உணவுப் பொருட்களோ நீங்கள் வச்சு ஒரு இடத்துல சாப்பிடும்போதோ அவன் எடுக்காமல் இருக்கிறதுக்கு. ஒரு வேளை அதை மீறி அவன் போனான்னா அதுக்கு தான் லீஷ் கையில் இருக்குது. இப்போ நான் டேபிளில் இப்போ அவனுக்கு அந்த இதை சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ டேபிளில் மறுபடியும் வைக்கிறேன். இப்போ அவன் பார்க்குறான் அதை. இவன் ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறது இல்லை ட்ரெயின் ஆனதுனால. ஒரு வேளை எடுக்க போகிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் முன்னாடி வைக்கிறேன். Leave it. இந்த லீஷ் இருக்குல்ல, நீ இழுக்கக்கூடாது. Leave it. பார்த்தீங்களா? நீங்கள் இந்த ஒரு ஸ்னாப் இவ்வளோ தான் பண்ணணும். Good boy. Table no. இப்போ டேபிள் அவன் மோந்து பார்த்து நக்க போகிறான் அப்படின்னா நோன்னு சொல்லிவிட்டு அவன் கேட்கலன்னா ஒரு புல். Leave it. Good boy. Good boy Kanna. Okay, simple. ஒரு விஷயத்தை டீச் பண்ணும்போது ரிவார்ட் பண்ணுறீங்க. நோ. இப்போ என் கையை நக்கக்கூடாது. என் கைக்குள்ளே இந்த ட்ரீட் இருக்குது, இந்த பாருங்கள் ட்ரீட் இருக்குது. இப்போ இதை நக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான், இதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறான், அதையும் நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. நோன்னு சொன்னால் அது நோ தான். நீங்கள் டேபிளில் சாப்பிட்றீங்கன்னா பேசாமல் அமைதியாக தான் உட்காந்துருக்கணும். உங்கள் ஃபுட் அது எவ்வளோ டேஸ்ட்டான ஃபுட்டாக இருந்தாலும் சரி, டாக் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டேபிளில் நீங்கள் சாப்பிடும்போது போனால் போது பாவம்னு ஃபுட்டு கொடுத்து அதை கெடுத்துறாதீங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வேறு பொருளை ஏதோ கடிக்க போகிறான்னு வச்சுக்கோ, நான் சும்மா அப்படி காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ அவனுக்கு விஷயம் என்ன, லீவ் இட்னா என்னன்னு தெரியும். இப்போ அடுத்தது நம்ம லீவ் இட்னு சொன்னோன்னே அவன் செய்யலைன்னா அது கரெக்ஷன் தான் கொடுக்கணுமே தவிர ட்ரீட் தான் கொடுக்கக்கூடாது. அது எப்படின்னு பார்க்கலாம். லீஷை போட்டுட்டு இப்போ சுற்றி பொருட்கள் இருக்குது, ஃபர்னிச்சர் இருக்குது, டேபிள் இருக்குது, டேபிள் மேலே கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. இப்போ நான் கூட்டிகிட்டு இப்படி போகிறேன்னு வச்சுக்கலாம். இப்படி போகும்போது எந்த பொருள் ஒன்று அட்ராக்ட் பண்ணதோ அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் லீஷ் போடாமல் உங்கள் டாக் வச்சுருந்தீங்கன்னா அது இஷ்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ட்ரீட்டை இப்படி நான் போடுறேன், Leave it. இப்போ எடுக்க மாட்டான். ஓகே, Leave it. Good boy. இப்போ எடுக்கலை. ஓகே, ஒரு வேளை அவன் போனான்னா இப்படி போகிறான்னு வச்சுக்கோங்க, நான் இன்னும் கொஞ்சம் அவனை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போடுறேன். Leave it. அப்படி அந்த டைரெக்ஷனில் போகும்போது இந்த பொருளை அவன் எடுக்க போகிறான் அவங்களுக்கு தெரிஞ்சிருதில்ல, பண்ணும்போது இந்த லீஷை வச்சு அப்படி ஒரு புல். ஓகே, இந்த ஸ்னாப் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் இழுக்கக்கூடாது, ஒரு ஸ்னாப் அப்படியே ஒரு நீங்கள் ஒருத்தர் டை ஒருத்தர் கட்டியிருக்காங்க, அவங்க டையை வந்து இப்படி பிடிச்சி அப்படி ஒரு இழுக்கிற மாதிரி தான் அது. ஓகே, இந்த மாதிரி இது கரெக்ஷன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டீச் பண்ணும்போது நான் முதல்ல காமிச்ச மாதிரி அதுக்கு நீங்கள் கையை மூடி வச்சுட்டு அதை அந்த கண்ட்ரோலுக்கு வந்து அதை விட்டதுக்கப்புறம் அந்த ட்ரீட்டே ரிவார்டாக அதை கொடுத்து அதை என்கரேஜ் பண்ணுறீங்க. குட் பாய். இப்போ பாருங்கள், வரமாட்டான். இது இன்னொரு வகையில் உதவும். உங்கள் குழந்தைங்க யாராவது ட்ரீட் கொடுக்குறாங்க, அப்போ அது கையை கடிக்காமல் இருக்கிறதுக்கும் இது உதவும். எந்த பொருளையும் கவ்வாமல் இருக்க உதவும். ஓகே, அடுத்தது எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்னா லீஷை போட்டு வச்சுருங்க. உங்கள் டாக்கு நல்லா கண்ட்ரோல் வர வரைக்கும். நீங்கள் நின்றுட்டு ஒரு வேலை பார்க்குறீங்க, வீட்டில் வேலை பார்க்குற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், அவங்க உங்கள் பப்பி இருக்குது, அதை கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக விடணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி லீஷை போட்டுட்டு லீஷுக்கு மேலே காலை வச்சு நின்றுக்கோங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு பாருங்கள். உங்கள் டிஸ்டன்ஸுக்கு இந்த டிஸ்டன்ஸ்க்குள்ளேயே அது போகும். கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்க இந்த மாதிரி லீஷை போட்டு காலை வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்யலாம். நாயும் உங்கள் பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்கும், அதுக்கு கொஞ்சம் ஃப்ரீடமும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்களும் நாயை வாட்ச் பண்ணலாம். அதுக்கு ப்ளே டைமில் நீங்கள் லீஷ் எடுத்து விடலாம். அப்போவும் அது கண்ட்ரோல் இல்லாமல் ஏதாவது கடிச்சதுன்னா அதுக்கப்புறம் லீஷை போட்டுட்டு அதை ப்ளே பண்ண வைங்க. ஏன் ஃபஸ்ட்டு இது சரியாகிற வரைக்கும் அதுக்கு 6 மாதம் ஆகுதோ 1 வருஷம் ஆகுதோ கண்டினியூஸாக இதை பண்ணி உங்கள் டாகுக்கிட்ட ஃபுல் கண்ட்ரோல். பாருங்கள், ஃபோக்கஸ் ஃபுல்லாக என் பக்கம் இருக்கும். காலி ஹீல் ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்ம பக்கம் டாக்கு ஃபுல்லாக வர வரைக்கும், நம்ம சொன்னாலே டக்குன்னு அது நிப்பாட்டும் அப்படின்னு தெரிகிற வரைக்கும், உங்கள் டாக் வீட்டுக்குள்ளே அசுத்தம் பண்ணாது, வேறு எதுவும் கடிக்காதுன்னு தெரிகிற வரைக்கும் இதே மாதிரி திரும்ப திரும்ப ட்ரெயின் பண்ணி இதை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். 3 ஸ்டெப்ஸ்: டீச் ஃபர்ஸ்ட், ரிவார்ட். அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு கமாண்ட் தெரிஞ்சதுக்கப்புறமா அது உங்களை இக்னோர் பண்ணுச்சுன்னா லீஷை வச்சு கரெக்ட் பண்ணுங்கள். இதுதான் மெத்தட். அதுக்கப்புறம் உங்கள் டாக் இதை கரெக்டாக பண்ண பண்ண அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவார்டுன்றது தேவையில்லாமல் போயிடும். இதுக்கு மேலே உங்களுக்கு டாக் ட்ரைனிங் பற்றி, டாக் கேர் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்மகிட்ட ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி Kaaliyum Naanum Dog Trainer Tamil லேருந்து நான் நடத்திட்டு வரேன். அங்கே அந்த கம்யூனிட்டி மெம்பர்ஸ்கிட்ட நிறையா அவங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறேன். இது அப்சல்யூட்லி ஃப்ரீ. அதில் சேர்ந்து பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு டைரெக்டாக மெசேஜ் வரும். உங்களுக்கு அந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட, முக்கியமான கமாண்ட், டாக் கேர் இல்லை டாக் ப்ரீட் ப்ரொஃபைல், உங்களுக்கு பிரயோஜனம் உள்ள ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது காளி கார்த்திக், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.